தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானிலிருந்து வரும் தபால் மற்றும் பார்சலுக்கு தடை விதித்து இந்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானில் இருந்து தரைவழி மற்றும் வான்வழியாக இந்தியாவிற்கு வரும் தபால் மற்றும் பார்சல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து தரைவழி மற்றும் வான்வழியாக இந்தியாவிற்கு வரும் பார்சல்களுக்கு இந்திய அரசு தடை விதித்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானில் இருந்து தரைவழி மற்றும் வான்வழியாக இந்தியாவிற்கு வரும் தபால் மற்றும் பார்சல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது பாகிஸ்தானிலிருந்து வரும் பார்சல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க யோகேஸ்வரன்.
ஜனனி, ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகாக மத்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையிலே சமீபத்தில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகாக மத்திய அமைச்சகங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு அறிவுறுத்தலை வழங்கினார். பாகிஸ்தான் விவகாரங்கள் தொடர்பாக அமைச்சகங்கள் தனிப்பட்ட முறையில் முடிவுகளை எடுத்துக் கொள்ளலாம் என்று சுதந்திரம் வழங்கியதன் அடிப்படையில ஒவ்வொரு அமைச்சகங்களுமே பாகிஸ்தானுக்கு எதிரான ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று காலையில மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகமானது பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்வதற்கு அனைத்து வகை பொருட்களுக்கும் தடை விதித்து உத்தரவு என்பதை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில இன்று நண்பகல் நேரங்கள்ல துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சகமானது பாகிஸ்தான் கொடி பொருத்திய கப்பல்கள் இந்திய துறைமுகங்களுக்கு வருவதற்கும் இந்திய துறைமுகங்களை பயன்படுத்துவதற்கும் தடை விதித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது மத்திய தபால் துறை அமைச்சகமான தகவல் தொடர்பு மற்றும் தபால் துறை அமைச்சகமானது பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு வரக்கூடிய அனைத்து வகையான தபால்கள் மற்றும் பார்சல்களுக்கு உடனடியாக தடை விதிப்பதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வான்வெளி மற்றும் தரைவழியாக இத்தகைய பார்சல்கள் பாகிஸ்தானில் இருந்து இப்போது வரை வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த உத்தரவை அடுத்தது உடனடியாக தடை விதிக்கப்படுகிறது என்பதை தான் மத்திய தபால் துறை அமைச்சகமானது தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில ஒவ்வொரு அமைச்சகங்களுமே தங்களுடைய அமைச்சகங்கள் சார்ந்த விவகாரங்களில் தலையிட்டு பாகிஸ்தானுக்கு எதிரான ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை இன்று காலை முதல் அடுத்தடுத்து நம்ம பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் தான் மத்திய தபால் துறை அமைச்சகமானது பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு வரக்கூடிய அனைத்து வகையான தபால் மற்றும் பார்சல்களுக்கு இந்தியா வருவதற்கான தடை உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார்கள். ஜனனி.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.